ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவாடு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சுட சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு முழு பூண்டு தோல் உரிச்சிட்டு அதை இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கை அளவு சின்ன வெங்காயமும் இதில் சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கோங்க. அதில் வெங்காயம் எவ்வளோ வைக்கிறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது இது நடுவில் நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகு சேர்த்து இதை மட்டும் தனியாக அந்த நடுவில் வறுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வறுக்க தெரில அப்படின்னா அந்த வெங்காயம் பூண்டு கருவேப்பிலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதே எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகு சேர்த்து வறுத்துட்டும் அதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வறுபடும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் பூண்டுலாம் சேர்க்கும் போது ஃபஸ்ட்டு போட்ட அந்த வெந்தயம் சீரகம்லாம் தீஞ்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்க்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது. இப்போது அதே கடாயில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச கருவாடை சேர்த்துடலாம். கருவாடை ஒரு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. கருவாடு நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அது முள் தனியாக தோல் தனியாக எடுத்துகிட்டு மிச்சம் அந்த ஃப்ளெஷ்ஷை வந்து குட்டி குட்டியாக பிச்சு இந்த எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபடுறதுக்குள்ளே 2 தக்காளியை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் தோல் எடுத்துகிட்டு அதை தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது கருவாடு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை அந்த பேஸ்ட் இதில் சேர்த்து இதை திரும்பியும் ஒரு தடவை நல்லா எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
இந்த கருவாடு தொக்கு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சுடசாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம முள் தோலெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீசஸாக பிச்சு போட்டதுனால நம்மளுக்கு ஒரு ஒரு வாய் எடுத்து வச்சு சாப்பிடும் போதும் குட்டி குட்டி பீசஸ் கிடச்சி ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் அந்த முள் தோலெல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா தனியாக குழம்பு வச்சு கூட அதில் போட்டு ரெடி பண்ணி நம்ம கருவாட்டு குழம்பாக சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த தக்காளி, அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வெறும் தக்காளியை அரைச்சி ஊற்றி செய்யறதுக்கு பதில் இந்த மாதிரி வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு செஞ்சிங்கன்னா அது ஒரு தனி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே இந்த மாதிரி கருவாடு தொக்கு கருவாடு குழம்புன்னு வைக்கும் போது ஃபஸ்ட்லேயே நம்ம உப்பு போடக்கூடாது. வேணும்னா பார்த்துட்டு அப்புறம் தான் சேர்க்கணும். நான் வந்து இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அது வந்து சும்மா கலருக்காக மட்டும்தான் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கருவாடு தொக்கு ரெடி ஆகிடும். பார்த்தாலே தெரியுது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா 2-3 நாள் வரைக்கும் வரும். ஆனால் இதை செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு நாள்லேயே கூட காலி ஆகிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.